பாரதி சுடர் விருது பெற்றவருமான நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்கிறது கவிதைக்களம். அடுத்து இணைகின்றார் சங்கத்தமிழ் தொலைக்காட்சி மேலாண் இயக்குனர் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கு சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனா விஜயனையா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அம்மா.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம் இருக்கிறோம்.
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைய கவிதை களத்தின் தலைப்பு காலம் கடந்து போகும், நினைவுகள் நிலைத்து நிற்கும்.
நன்றி அம்மா.
கடலலை ஓய்வதில்லை, காலம் என்றும் காத்திருப்பதில்லை. கடலலை ஓய்வதில்லை, காலம் என்றும் காத்திருப்பதில்லை. மண்ணில் விழுந்த விதையாவும் காலம் கடந்தால் மரமாகும். கருவில் உள்ள சிசுவும் ஈரைந்து மாதத்தில் பிரசவிக்கும். குழந்தை, பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். காலம் கடக்க மாறும் பருவம், கண்கள் வியக்க உயரும் புருவம். காலம் கடந்து போகும், கனவுகள் கண்ணில் ஏகும். எதுவும் கடந்து போகும், அனைத்தும் மறந்து போகுமா? எதுவும் கடந்து போகும், அனைத்தும் மறந்து போகுமா? பசுமரத்தாணி போல் பதியும் மனதில் இனிமையாய் என்றும் நிலைக்கும் நினைவில். கடந்த கால நினைவலைகள் தாங்கி நிற்கும் மன அலைகள். எதிர்கால கனவு வெள்ளமே மகிழ்ச்சி பொங்கும் உள்ளமே. பள்ளிக்கால நட்பும் பருவகால அன்பும் பணிக்கால பழக்கமும் திருமண வாழ்வின் உறவுகளும். பள்ளிக்கால நட்பும் பருவகால அன்பும் பணிக்கால பழக்கமும் திருமண வாழ்வின் உறவுகளும் நிலைத்து நிற்கும் நினைவுகளாக, காலம் கடந்தும் அழியா கனவுகளாக. நிலைத்து நிற்கும் நினைவுகளாக, காலம் கடந்தும் அழியா கனவுகளாக. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மாமணி பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.
ஆமாம், பிறப்பு முதல் வாழ்வு வரை இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் காலம் கடந்து கூட நம் நினைவு திரையில் நடமாடும் என்று தன் கவிதையிலே இணைத்திருந்தார் Sivakami Shanmugasundaram. நன்றி அம்மா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.